வணக்கம் கன்னி ராசி அன்பு நேயர்களே. கன்னி ராசிக்காரர்களே, குரு உச்ச சக்தி உங்களை பிரகாசமாக்கப் போகிறது. அதிர்ஷ்டம் வெடிக்கிறது, யோகங்கள் பெருகுகின்றன, பணம் குவிகின்றன. இது உங்கள் முடிவில்லா வளர்ச்சி காலம். அதாவது கன்னி ராசிக்காரர்கள் என்று சொன்னாலே அவர்கள் மனதில் ஒரு நுண்ணுணர்ச்சி வெள்ளம் ஓடிக்கொண்டே இருக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து அதில் உள்ள சிறிய குறைகளையும் கவனிக்க வைக்கும் திறமை இவர்களுக்கே உண்டு. அவர்களின் மனது ஒரு ஆய்வகத்தைப் போல செயல்படும். உணர்ச்சி, நுண்ணறிவு, அனுபவம் எல்லாவற்றையும் கலக்கி ஒரு புதிய முடிவை உருவாக்கும் திறன் இவர்களுக்கு கடவுள் கொடுத்த அரிய வரம். கன்னிராசிக்காரர்கள் எந்த வேளையிலும் முழுமையை காணாமல் விடமாட்டார்கள். சிறிதளவு குறை கூட இருந்தால் அவர்கள் தங்களையே குற்றம் சொல்வார்கள். ஆனால் அதுவே இவர்களின் சிறப்பும். கன்னிராசிக்காரர்கள் எவ்வளவு பெரிய பொறுப்பான வேலையாக இருந்தாலும் அதை மிக நேர்த்தியுடன் முடிப்பார்கள். ஒழுக்கம், சுத்தம், நேரம் பின்பற்றுதல், கடமை உணர்வு இவையெல்லாம் இவர்களின் இரத்தத்திலேயே கலந்துள்ளன. வேலையை அன்புடன் செய்வார்கள். ஆனால் அதில் பூரணத்தை எதிர்பார்ப்பார்கள். இதனால் சில சமயம் மற்றவர்களுக்கு கடுமையாக தோன்றினாலும் உண்மையில் அவர்கள் சீரான வளர்ச்சிக்காகவே அதை செய்கிறார்கள். இவர்களை ஒரு அமைதியான கடிகாரம் போல கூறலாம். ஒவ்வொரு நொடிக்கும் துல்லியமாக இயங்கும். வெளியில் அவர்கள் அமைதியாகவும் தாழ்மையாகவும் தெரிந்தாலும் உள்ளுக்குள் கடலளவு உணர்ச்சிகளை வைத்திருக்கிறார்கள். கன்னிராசிக்காரர்கள் அன்பு காட்டும் விதம் மென்மையானது. ஆனால் அந்த அன்பு ஆழமாக இருக்கும். அவர்கள் ஒரு உறவின் நம்பிக்கைகளையும் பாசத்தையும் ஒரு சிற்பி போல வடிவமைப்பார்கள். ஒருவரை நேசித்தால் முழு இதயத்துடனும் நேசிப்பார்கள். ஆனால் தங்கள் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதில் சற்று மிதமாக இருப்பார்கள். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் கூர்மையான பகுத்தறிவு கொண்டவர்கள். எந்த விஷயத்தையும் உணர்ச்சி அடிப்படையில் அல்ல, நியாய அடிப்படையில் பார்க்கிறார்கள். இவர்களின் மூளை எப்போதும் விவரங்கள், புள்ளிகள், தரவுகள் ஆகியவற்றை ஆராய்கிறது. ஒருவேளை அவர்கள் அரசியல், மருத்துவம், அறிவியல், கல்வி, தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் சேர்ந்தால் அதில் உச்சியை தொட்டு விடுவார்கள். அவர்களின் நினைவு சக்தி, சிந்தனை நுட்பம், முடிவெடுக்கும் திறன் இவை மூன்றும் இணைந்தால் அவர்கள் வாழ்க்கையை ஒரு அழகான புத்தகமாக எழுதுவார்கள். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்தை மிகுந்த அன்புடன் பராமரிப்பார்கள். அவர்களுக்கு குடும்பத்தின் அமைதி முக்கியம். அவர்கள் தங்கள் பெற்றோருக்கும் துணைக்கும் பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையை சிறப்பாக நடத்தி காட்ட வேண்டும் என்று எண்ணுவார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒழுக்கம், மரியாதை, பொறுப்பு கற்றுத் தருவார்கள். ஆனால் சில நேரங்களில் இவர்களின் நுணுக்கமான பார்வை மற்றவர்களை சற்று சிரமப்படுத்தும். ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றிலும் சரியாகவே இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதிலும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு திடீரென வரும் அதிர்ஷ்டத்தை விட மெதுவாக வளர்ந்து வரும் வெற்றியே மிக நம்பிக்கை ஊட்டும். அவர்கள் கடின உழைப்பை செய்து பணம் சேமிக்கவும் திட்டமிடவும் விரும்புவார்கள். வீடு வாங்கும் யோகம், தொழில் வளர்ச்சி யோகம், வெளிநாட்டு வாய்ப்பு, கல்வி உயர்வு இவையெல்லாம் கன்னி ராசிக்காரர்களை வாழ்க்கையில் உயர்வுக்கு எடுத்துச் செல்லும். குறிப்பாக சனி, குரு, புதன் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு ராஜயோகம், பெரும் செல்வ யோகம் கிடைக்கும்.
அதேபோல் கன்னிராசிக்காரர்கள் ஆன்மீக சிந்தனைக்காரர்கள். அவர்கள் வெளிப்படையாக குருவை தேடாமல் இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு வழிகாட்டியை கொண்டிருப்பார்கள். அவர்களின் ஆன்மா சுத்தம், நம்பிக்கை, நியாயம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. தியானம், யோகா, இயற்கை, மௌனம் இவை இவர்களுக்கு மிகுந்த அமைதி தரும். மேலும் இந்த ராசியின் மிகப்பெரிய மாயம் என்னவென்றால் அவர்கள் தங்களை விட பிறரின் நலனுக்காக அதிகம் சிந்திப்பார்கள். அவர்களின் தியாகம் வெளியில் பேசப்படாது, ஆனால் அதுவே அவர்களை வித்தியாசமாக்குகிறது. அவர்கள் நிழலிலிருந்து ஒளியை உருவாக்குவார்கள். பிறர் வாழ்வை ஒளிரச் செய்யும் சக்தி இவர்களுக்கே உண்டு. மேலும் கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த திட்டமிடுபவர், நம்பகமான நண்பர், அன்பான துணைவர், அர்ப்பணிப்பு மிக்க பணியாளர் இவை அனைத்தும் ஒரே மனிதனில் ஒருங்கிணைந்த அரிய ராசி. அவர்கள் வாழ்க்கையில் பிறர் பாராட்டுவதை எதிர்பார்ப்பதில்லை, ஆனால் தங்கள் கடமையை சிறப்பாக நிறைவேற்றுவதில்தான் அவர்களுக்கு மகிழ்ச்சி. அதாவது கன்னி ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் ஒரு ஒளிவீச்சைப் போல மெதுவாக வளர்ந்து வரும் ஒன்று. ஆரம்பத்தில் வாழ்க்கை சற்றே சோதனை பூர்வமாக தோன்றலாம். ஆனால் அவர்கள் தங்கள் கட்டுப்பாடு, நம்பிக்கை, நேர்மை ஆகியவற்றால் அதிர்ஷ்டத்தை தங்கள் பக்கம் இழுத்து கொள்வார்கள். இவர்களின் அதிர்ஷ்டம் திடீரென திடுக்கும் பிடி வந்தது. வாழ்வை முழுமையாக மாற்றிவிடும் சக்தி கொண்டது. குரு திசை சிறப்பாக இருந்தால் அவர்கள் எதிர்பாராத வழிகளில் பெரிய வாய்ப்புகளை பெறுவார்கள். அரசு வேலை, பதவி உயர்வு, பெயர், புகழ், வெளிநாட்டு செல்வாக்கு, தொழில் வளர்ச்சி போன்றவை அதிர்ஷ்டம் இவர்களை தாமதமாக தொடும். ஆனால் தொடும்போது முழுமையாக உயர்த்திவிடும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் எந்த தொழிலும் நிபுணத்துவத்தை அடைவார்கள். அவர்கள் ஒரு சாதாரண வேலையிலும் ஒரு தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர்களாக மாறுவார்கள். கல்வி, மருத்துவம், கணக்கியல், நிர்வாகம், திட்டமிடல், ஆராய்ச்சி, அரசு சேவை, பத்திரிகை துறை போன்ற துறைகளில் இவர்களின் திறமை வெளிப்படும். இவர்களின் வாழ்க்கையில் உழைப்பே வழிபாடு என்ற வரி உண்மையாக மாறும். சிறிய முயற்சியிலிருந்து மிகப்பெரிய பேரரசை உருவாக்கும் திறன் இவர்களுக்கு மறைந்து கிடைக்கிறது. சனி நன்னிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு அமைதியான அரசராக மாறுவார்கள். பிறரால் மதிக்கப்படும், அறிவால் வழிநடத்தப்படும் தலைவராக மாறுவார்கள். கன்னி ராசிக்காரர்களின் காதல் ஆழமானது, ஆனால் வெளிப்படாதது. அவர்கள் எப்போதும் உண்மையான உறவை விரும்புகிறார்கள். ஒரு உறவுக்குள் சென்றால் அதை மிக நேர்மையுடன் நடத்துவார்கள். இவர்களுக்குள் பாசம் என்றால் அதுவே பொறுப்பு, அன்பு என்றால் அதுவே ஒழுக்கம். அவர்கள் தங்கள் துணையை ஒரு நண்பராகவும் ஆதரவாகவும் வழிகாட்டியாகவும் பார்ப்பார்கள். சிறிது விமர்சனத்துடன் இருந்தாலும் அது அன்பின் வடிவம்தான். இவர்களின் உறவுகள் நீண்ட காலம் நிலைக்கும். ஏனென்றால் அவர்கள் நம்பிக்கைகளையும் மரியாதைகளையும் ஒரே நேரத்தில் கொடுப்பவர்கள். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களின் குடும்பம் அமைதியும் ஒழுக்கமும் செழிப்பும் கலந்ததாக இருக்கும். அவர்கள் வீட்டில் ஒவ்வொரு விஷயமும் ஒரு திட்டமிட்டபடி நடந்தே ஆக வேண்டும் என்று விரும்புவார்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு பொறுப்பு, ஒழுக்கம், பண்பாடு கற்றுத் தருவார்கள். பெண்கள் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமான தாய்மார்கள். ஆண்கள் பொறுப்பான தந்தையர்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையின் உண்மையான மதிப்பை கற்பிப்பார்கள். வீட்டில் சாந்தமும் சிரிப்பும் கலந்த வாழ்வு இவர்களின் வாழ்க்கையின் முக்கிய நோக்கம்.
அதே போல குரு கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டி. குரு நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்வில் கல்வி, அறிவு, தெய்வம், சிந்தனை, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவையெல்லாம் மலரத் தொடங்கும். அவர்கள் திடீரென வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள். குரு கிரகம் இவர்களின் புத்தி மற்றும் பகுத்தறிவை இரட்டிப்பு அளவில் வளர்க்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் சிறந்து விளங்குவார்கள். தொழிலாளர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். தெய்வ அருளால் எல்லா தடைகளும் விலகும். மேலும் சனி கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு ஆசிரியராக வரும். ஆரம்பத்தில் சனி கொஞ்சம் சிரமத்தை தரலாம். வேலை சுமை, தாமதம், மனச்சோர்வு, விமர்சனங்கள். ஆனால் அதை சமாளிக்கும் திறன் இவர்களுக்கே அதிகம். சனி இவர்களை சோதித்து அவர்களின் வலிமையை வெளிக்கொண்டு வரும். சனி திசையின் முடிவில் அவர்கள் ஒரு புதிய நிலைக்கு எழுந்திருப்பார்கள். பணத்தில் நிலைத்தன்மை, சமூகத்தில் மதிப்பு, தொழிலில் வலிமை, குடும்பத்தில் அமைதி. சனி இவர்களை சோதித்து சிம்மாசனத்தில் அமர வைப்பான். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களில் பிறந்த பலருக்கும் ராஜயோகம் மறைந்து இருக்கும். அவர்கள் தங்கள் உழைப்பால் தான் அந்த யோகத்தை வெளிப்படுத்த முடியும். சனி குரு இணைப்பு நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் தொழிலில் தலைவராகவும் சமூகத்தில் மதிப்பு மிக்கவராகவும் மாறுவார்கள். சிலருக்கு திடீர் வெளிநாட்டு வாய்ப்பு, புதிய சொத்து, தொழில் பெருக்கம், அதிகார பதவி, வணிக விரிவாக்கம் போன்ற பெரும் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கின்றன. இவர்கள் உழைத்த அளவுக்கு பலன் பல மடங்கு திரும்பி வரும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை மூன்று கட்டங்களில் பிரகாசமாக மாறும். இளமை கற்றலும் சோதனையும் கலந்த பருவம், நடுவயது முன்னேற்றமும் உயர்வும் நிறைந்த பருவம், முதிர் வயது அமைதியும் செல்வமும் புகழும் நிறைந்த பருவம். அவர்களின் வாழ்க்கை ஒரு மெதுவான வெற்றி கதை. ஆனால் அதன் முடிவு எப்போதும் பிரம்மாண்டமாகத்தான் இருக்கும். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த வேலையை இழந்தீர்களோ அந்த வேலை திரும்ப கிடைக்கும். யாருக்கு குருவாக இருந்து துரோகத்தை கண்கூடாக பார்த்தீர்களோ, எந்த நல்ல விஷயத்துக்கு உதவி செய்ய போய் கெட்டவனாக பெயர் பெற்றீர்களோ அந்த நிலைமையெல்லாம் மாறும். இனிமேல் குழப்பத்தை சந்திக்காமல் மீண்டும் வேலையில் சேரும் வாய்ப்புகள் ஏற்படும். பழைய தொடர்புகள், பழைய அலுவலகம், பழைய நட்பு போன்றவை கிடைக்கும். மாமியார் மூலமாக பணம், ஆவணங்கள், சொத்துக்கள் வந்து சேரும். வீட்டில் எதிர்பார்க்காத அளவுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். குரு வக்கரமாக இருப்பதால் ஒரு விதத்தில் நெகட்டிவான செய்திகள் வந்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமும் நடக்கும். கால் முட்டி தொடர்பான பிரச்சனைகள் வந்து தீரும். கொழுப்பு கட்டிகள் போன்றவை சரியாகும். வேலையில் மதிக்கவே மாட்டிக்கிறாங்க என்று வருத்தப்படுபவர்களுக்கு அது போன்ற நிலைமை மாறும். நீதிமன்றத்தில் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். எல்லா முயற்சிகளும் கண்டிப்பாக ஜெயிக்கும். மற்றவர்கள் மூலமாவது ஜெயிக்கும் சூழல் ஏற்படும்.